உங்களுக்கு உங்க முதலாளியை திட்டணுமா, எங்க கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரத்யேக சேவையை துவங்கிய அமெரிக்க நிறுவனம் என்ன என்பதை வாங்க பார்க்கலாம். அமெரிக்காவில தங்களுடைய Boss-ஐ திட்டுவதற்கென்றே ஒரு பிரத்யேக சேவை வழங்கப்பட்டுள்ளதுதான் தற்பொழுது இணையதளம் முழுக்கவே பரவலா பேசப்பட்டு வருது. அமெரிக்காவில பணியாற்றும் ஊழியர்கள் வந்து தங்களுடைய அடையாளமே தெரியாம தங்களுடைய Boss-ஐ திட்டுவதற்கென்று தற்பொழுது ஒரு பிரத்யேக சேவை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. பொதுவா முதலாளிகள் தொழிலாளிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு எலியும் பூனையும் போன்ற உறவுகள் தான் இவர்களுக்கு மத்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. நேரடியா முதலாளிகளை திட்டணும் அப்படின்னா எங்க அவங்க நம்மள வேலையில இருந்து தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தங்களுடைய கோபங்கள் முழுவதையும் அடக்கி கொண்டு பல தொழிலாளர்கள் வேலை பார்க்கறத நம்மளே கண்கூடா பார்க்க முடியும். ஆனா இனிமே அதை பத்தி எல்லாம் கவலையே பட வேணாம். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, யாருக்கு யாருக்கெல்லாம் அவர்களுடைய Boss-ஐ திட்டணுமோ, அதுவும் அவருடைய முகம் தெரியாம திட்டணுமோ திட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது ஒரு சேவை ஒண்ணு துவங்கி இருக்காங்க. தற்பொழுது தங்களுடைய அடையாளம் தெரியாமல் தங்கள் Boss-ஐ திட்டுவதற்காக O C D A அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேவை அமெரிக்காவில தொடங்கப்பட்டிருக்கு. ஸ்டாண்ட் அப் நகைச்சுவை நடிகரும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸை வச்சிருப்பவர் தான் கலிமர் வைட்டால் அப்படிங்கிறவங்க. இவங்க தான் தற்பொழுது முதலாளிகளை திட்டுவதற்கென்று ஒரு பிரத்யேக சேவையை தொடங்கி இருக்காரு. இந்த நபர் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல தான் இந்த திட்டத்தையே அறிமுகப்படுத்தியிருக்காராம். அது மட்டும் இல்லாம ஊழியர்கள் போயிட்டு இந்த நபரிடம் அவருடைய குறைகளை சொல்லும் பட்சத்துல ஒரு ஸ்கிரிப்டை ஒண்ணு ரெடி பண்ணி அதுக்குன்னு ஒரு ஆளை வந்து அப்பாயிண்ட் பண்ணி அது எந்த பாஸ் வந்து இவங்களை திட்டினாங்களோ அவர்கிட்ட அனுப்பி வச்சு திட்டவும் செய்யறாராம். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட போன்ல பேசி திட்டுற வசதியுமே இருக்காம். அப்படி இந்த திட்டப்பட்ட வீடியோக்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்களுடைய ஓசிடின்னு சொல்லக்கூடிய யூடியூப் பக்கத்துலயும் பதிவேட்டவும் செய்யறாங்களாம். இது குறித்து இவர்களுடைய அதிகாரப்பூர்வ வலைதள பக்கங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணியாளர்களுக்கு வந்து தகுந்த மரியாதை கிடைக்கணும், அதற்காக தான் நாங்க இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம பாஸ்கள் யாருமே இந்த ஊழியர்களை வந்து சரியான முறையில ட்ரீட் பண்ண மாட்டாங்க, இந்த நிலை மாறணும், அவருடைய மனநிலை வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நாங்க இந்த விஷயத்தை தொடங்கி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு உதாரணமா வந்து இவங்க ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, மிஸ்டர் ஜேஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு Boss-ஐ திட்டுறதுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்னு ரெடி பண்ணி ஒரு நபரை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. எனக்கு வந்து சம்பளத்தோட கூடிய லீவை வந்து நீங்க கொடுக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாம நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு ஒரு ஃபேன் வசதி கூட போடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடுப்பான பாஸ் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நீ என்ன ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்க, இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலுமே இந்த நபர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஸ்கிரிப்ட் முடியாத காரணத்தினால திருப்பி திருப்பி அவர் ஸ்கிரிப்ட் முடிகிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு வழியா ஸ்கிரிப்ட் முடிஞ்ச பிறகுதான் Boss-ஐ டென்ஷன் பண்ணிட்டு இவர் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருக்காரு. இப்படி உருவாக்கப்படுகின்ற இவர்களது வீடியோக்களுக்கு வந்து பலருமே அவர்களது லைக்ஸை வந்து குவிச்சிட்டு வராங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலிமர் ஒயிட் வந்து மிகவும் புத்திசாலி, இன்னும் கொஞ்சம் வருஷத்திலே அவர் வந்து கோடீஸ்வரரா ஆகவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Boss-ஐ திட்டுவதற்கென்று இப்படி ஒரு பிரத்யேக திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட இவர்களுக்கு நெட்டிசன்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் பதிவு செஞ்சு வராங்க.